பேரியாட்ரிக் சர்ஜரியில் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த இரைப்பை இருக்கு இல்லையா, அதோட சைஸை வந்து கம்மி பண்ணிடுறோம். ஸோ பேசிக்லி வந்துட்டு ஒரு நாலு இட்லி சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு ஒரு பர்சன் வந்துட்டு சர்ஜரிக்கு அப்புறமா அவங்களால ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. பேசிக்லி சைஸோட ஸ்டமக் ஸ்டமக்கோட சைஸை வந்து கம்மி பண்ணிடுவோம். ஸோ அப்போ அந்த கொஞ்சம் தான் அவங்களால சாப்பிட முடியும் அப்படின்னா, அந்த கொஞ்சம் சாப்பிட்ற உணவு கூட ஹை நியூட்ரிட்டிவ் வேல்யூவாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி நாங்கள் டயட்டை பிளான் பண்ணி கொடுப்போம். ஸோ அதில் நிறைய ப்ரோட்டீன் வரா மாதிரி, அதில் ஹெல்தி ஃபேட்ஸ் இருக்கிற மாதிரி, அவங்க சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டே சிம்பிள் கார்போஹைட்ரேட், அதாவது sugary foods, too much of high calorie இல்லாமல் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து மிகுந்ததா, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கிற மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஃபுட்டு கொடுப்போம். ஃபைபர் ஓரளவுக்கு. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷனாக we will give them after bariatric surgery. ஏன்னா உணவு கம்மியாயிடுறப்போ டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்துட்டு வீக்னஸும் வரும், வெயிட்டும் குறையும். அதே சமயம் வீக்னஸ் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ டயட்டை நம்ம ப்ராப்பராக அவங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்கல, அவங்களாவே ஏதோ சாப்பிட்றாங்க அப்படின்னா, ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கழித்து சர்ஜரிக்கு அப்புறமா they come with lot of complaints. ரொம்ப வீக்காக இருக்குது, டயர்டாக இருக்குது, என்னால் வேலைக்கு போக முடியலன்னு. ஸோ நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறோம்னா, ப்ராப்பராக ஒரு டீம் வச்சுருக்கோம். At least for the first one year regular follow-ups. ரெகுலராக அவங்கள வந்துட்டு கூப்பிட்டு வர வச்சு, அவங்களுக்கு நியூட்ரிஷன் அசஸ்மெண்ட் பண்ணிவிட்டு, அவங்க பாடி காம்போசிஷனை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு, அவங்க எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்காங்க, குறையிற வெயிட்டு ஃபேட்லேருந்து குறையுதான்னு நாங்கள் பார்த்துட்டு, மசில்லேருந்து குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க டயட்டை மாற்றி, அவங்களுக்கு எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லி அவங்கள கைட் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணுறப்போ சர்ஜரிக்கு அப்புறம் குறையிற வெயிட் வந்து ஒரு ஹெல்தி முறையில் இருக்கும். ஸோ அது வந்து எங்கள் dietitians, we have a team of dietitians who completely take care of the patients after the surgery.